விடிஞ்சு பொழுது போனா இந்த பொண்ணு பார்க்க வர்றவங்களுக்கு எங்களால பதிலே சொல்ல முடியல.
ம் ம்
எங்களுக்கு என்னமோ உங்க பிள்ளை மோகனுக்கு கொடுக்கணுங்கிறது தான் ஒரே ஆசை.
ஆல் ரைட்.
முந்தி கேட்ட போது படிப்பு முடியட்டும்னு சொன்னீங்க.
ம்
இப்ப படிப்பு முடிஞ்சு பிராக்டிஸ் ஆரம்பிச்சாச்சு. இனிமே
அதில் கல்யாண விஷயமா நான் இன்னும் மோகன் கிட்ட ஒன்றும் பேசல.
உங்க பிள்ளை விஷயத்துல நீங்க சொன்னாலே
நானும் கல்யாண விஷயத்துல பிள்ளைகள் இஷ்டப்படி நடக்கிறதான் பெரியவங்களுக்கு மரியாதை.
சரி. அப்ப கேட்டு சொல்லுங்க.
ஆ
ஆகட்டும், பையன் அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து நாங்களே உங்க வீட்டுக்கு வர்றோம்.
அப்ப வர்றது கொஞ்சம் சீக்கிரமா வந்தா நல்லது.
ஆகட்டுங்க.
அப்ப நான் வரட்டுங்களா?
வாங்க.
அம்மா,
என்னப்பா?
என்னம்மா அவங்க கிட்ட அப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
ஏன்
இதோ பாருங்க, இனிமே யாராவது என் கல்யாண விஷயமா பேச வந்தா எனக்கு பொண்ணு பார்த்தாச்சுன்னு சொல்லிடுங்க.
வந்தா என்னடா இது? ஓஹோ, அவங்களுக்காக சொல்றியா?
இல்லம்மா, உங்களுக்கு தான் சொல்றேன். எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டிய சிரமத்தை உங்களுக்கு நான் கொடுக்கல.
அது இந்த காலத்து பிள்ளைங்க பொண்ணு பாக்குறதுல சிரமம் கொடுக்க மாட்டாங்க, பார்த்ததுக்கு அப்புறம்தான்.
யோ சும்மா இரியா.
தம்பி, பொண்ணு யாரு சொல்லப்பா, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடுவோம்.
அம்மா சொன்னா மறுக்க மாட்டீங்களே?
சும்மா சொல்லு தம்பி, அப்பாவே சொல்லி இருக்கிறாரு பிள்ளைங்க இஷ்டப்படித்தான் கல்யாணம்னு. அப்புறம் என்ன?
ஆமாப்பா.
அம்மா வந்தம்மா, எங்க ஹாஸ்பிட்டல்ல சுமதின்னு ஒரு நர்ஸ் இருக்கிறா.
யாரு? நர்ஸா?
ஆமாம்மா.
அது டாக்டர் நர்ஸ், நர்ஸ் டாக்டர் கன பொருத்தம்.
அட சும்மா இறையா. ஏண்டா தம்பி, ஒரு ஜட்ஜி வீட்டு பிள்ளை போயும் போய் ஒரு நர்ஸியா கல்யாணம் பண்ணிக்கிறது?
அது ஜட்ஜி பிள்ளைக்கும் நர்ஸுக்கும் பொருந்தாது.
சும்மா இரியா நீ.
என்னங்க நீ வா சொல்றேன், வாங்க.
அம்மா.
என்னங்க கேட்டீங்களா உங்க புள்ள சொல்றத?
ஆ என்ன
ஆஸ்பத்திரியில யாரோ ஒரு நர்ஸ் இருக்காளா, அவளைதான் கட்டிக்க போறானா?
இருந்துட்டு போட்டுமே. ஆ ஏப்பா மோகன், உங்க அம்மா என்னமோ சொல்றாளே?
ஆமாப்பா,
அப்படியா? சால்ரி முடிச்சுட்டா போச்சு.
என்னங்க இது, நீங்களும் சேர்ந்துகிட்டு?
கனகா சும்மா இரு. கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். அந்த விஷயத்தை பிள்ளைகள் அபிப்பிராயம் எப்படி விட்டு விடுறதா கரெக்ட்.
அது
ஏன்பா பெண்ணுக்கு தாயார் தகப்பனார் இருக்காங்களா?
அம்மா மட்டும்தான்ப்பா இருக்கிறாங்க. அவங்க கூட நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான்.
ஐயோ பாவம், என்ன உடம்பு
சம்பந்தம் போய் வேலையை பாரு.
அது.
சரிப்பா, அப்ப நீ நம்ம வண்டி அனுப்பிச்சு பெண்ணுக்கு தாயார் அழைச்சிட்டு வர சொல்லு. நான் கிளப்புக்கு போயிட்டு வரேன்.
சரிப்பா.
யாரு? லட்சுமியா? வா லட்சுமி, இப்பவாவது உனக்கு வழி தெரிஞ்சதே. ஏதோ குழந்தை மோகன் மேல இருந்த பாசத்துல அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இத்தனை வருஷமா இந்த வீட்டு பக்கமே வராம இருந்துட்டியே.
கண்ணை பாதுகாக்க இமை இருக்கும் போது கைக்கு என்னம்மா வேலை?
லட்சுமி, என்ன இருந்தாலும் உனக்கு கல் நெஞ்சுதாம்மா.
அப்படி என் மனசை நான் கல்லாக்கலைன்னா மோகன் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? பெத்தவளுக்கு இதை விட வேற என்னம்மா வேணும்? உங்க நிறைஞ்ச மனசுக்கு உங்களுக்கு ஒரு குறியும் வராதுமா.
லட்சுமி, என்ன இது? பிள்ளை இல்லாத பெருங்குறையே தீர்த்து வச்ச புண்ணியவதினி, எந்த தாயும் செய்யாத பெரும் தியாகத்தை செய்த நீயா என் கால விழற? லட்சுமி, நீ நல்ல சமயத்துலதான் வந்திருக்க. பத்து மாசம் சுமந்து பெத்தவளாச்சு, உனக்கு அந்த பாக்கியம் இல்லாம போயிடுமா?
என்னம்மா விஷயம்?
நம்ம மோகனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண போறோம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா. பொண்ணு எங்கம்மா பாத்திருக்க?
பொண்ணோட தாயாரை கூட்டிட்டு வரதான் கார் அனுப்பியிருக்கோம். அவங்க வந்ததும் நீயும் கூட இருந்து பேசி முடிவு பண்ணு.
அம்மா, இவங்கதாம்மா சுமதியோட தாயார்.
சரி, அப்பா கிளப்புக்கு போயிருக்காரு, நீ போய் சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஓ
லட்சுமி, நீ சங்கர் நர்சிங் ஹோம்லயா வேலை செய்யற?
ஆமாம்மா,
சுமதி யாரு?
என் பொண்ணுதாம்மா.
ஆ, உன் புருஷன் அங்கதான் இருக்காரா?
அதை ஏம்மா கேக்குறீங்க?
ஏ
அவர் குற்றவாளி இல்லைன்னு விடுதலையாகி எங்களை தேடி வீட்டுக்கு போயிருக்கார். அங்கே எங்களை காணாம தேடி அலைஞ்சு கடைசியிலே ஒரு சத்திரத்தில் பார்த்தார். பார்த்தவர் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டார். போனவர் திரும்பவே இல்லை.
ஏ
என் தலையெழுத்தம்மா. எவ்வளவுதான் ஒற்றுமையான தம்பதிகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைங்க மனசுல சந்தேகம் வந்துட்டா அதுக்கு விமோச்சனம் ஏது?
அவர் உன்னை சந்தேகப்பட காரணம்?
அப்போது கை குழந்தையாக இருந்த சுமதியை எம்மடியில் கண்டதுதான்.
சரிதான், புருஷன் ஜெயில, பொண்டாட்டி கையில குழந்தை. மானமுள்ள எந்த புருஷன் தான் இதே பொறுத்துக்கிட்டு அவளோட குடித்தனம் பண்ணுவான்?
அம்மா, அவசரப்பட்டு நீங்களும் அவரை போலவே முடிவு கட்டிடாதீங்க. உங்களுக்கு மோகன் எப்படியோ அப்படித்தான் சுமதி எனக்கு.
சுமதி உன் மகள் இல்லைங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் என் வயிற்றில் பிறந்தவனையே என் பிள்ளை என்று சொல்வதற்கு என்னிடம் ஒரு ஆதாரமும் இல்லையே.
ஓஹோ, ஆதாரம் தேடிக்கொள்ளத்தான் இந்த அநியாயத்தை செய்யறியா? மோகனிடம் நேரடியா சொந்தம் கொண்டாட வழி இல்ல, அதனால மகளை விட்டே வலை வீசி பிடிப்போம்னு பாத்தியா? ஏண்டி, மானத்தை தான் பறி கொடுத்தே, மனசாட்சி கூடவா இல்லாம போச்சு?
அம்மா, சுமதிக்கும் மோகனுக்கும் காதல் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு தாய் மனசார நினைக்க கூட முடியாத பாதகத்தை நான் செய்தேன்னு வாய்க்கூசாம சொல்றீங்களே அம்மா, இது உங்களுக்கு நியாயமா?
வெட்கம் மானம் கெட்ட வேசி கூட இதுக்கு துணிய மாட்டாளே.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. இந்த வார்த்தையை யார் சொல்லக்கூடாதோ அவரே சொல்லிவிட்டார். மற்றவர்கள் சொல்வதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்?
ஆமாண்டி, மானத்தையும் மனசாட்சியும் பறிகொடுத்த ஒரு விபச்சாரி எதற்கும் கவலைப்பட மாட்டாள்.
ஆமா, அனாதை குழந்தைகளை வளர்க்கும் அத்தனை பேருக்கும் அந்த பட்டம் பொருந்துமானால் நானும் விபச்சாரிதான்.
என்ன சொன்ன? செய்யறதையும் செய்துட்டு என்னையே திருப்பி கேட்கறியா? போ வெளியே. இனி எந்த காலத்திலும் இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க கூடாது.
போறேம்மா, போறேன். உண்மை என்னைக்காவது வெளிப்படும் போது உங்க அவசர புத்திக்காக நீங்களே வருத்தப்படுவீங்க.
யாரு? லட்சுமியா?
அம்மா.
என்னங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன என்ன பயங்கர உலகமடா இது.
அம்மா.
மோகன், சுமதியை நீ மணக்க முடியாது, அவளை மறந்துடு.
அம்மா.
ஆமாப்பா, இது நடக்க கூடாது.
காரணம்
பொருந்தாத மனம்.
அவள் ஏழை என்பதனாலா?
மோகன், இதுக்கு மேல என்ன எதையும் கேட்காதே. இந்த ஜென்மத்தில் உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்காது, நடக்க கூடாது.
இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் என்னால் சுமதியை மறக்கவே முடியாது.
அப்படி இல்ல மோகன், எல்லாம் காரணத்தோட தான் சொல்றோம். நீ அந்த பொண்ணை மறந்துடு.
மோகன், எல்லாம் உன் நன்மைக்காக தப்பா சொல்றோம். நல்ல இடமா பார்த்து நாங்களே ஏற்பாடு செய்யறோம்.
அம்மா, உங்க விருப்பத்துக்கு மாறாக நான் இதுவரையில நடந்ததில்லை, இனிமேலும் நடக்க போறதில்லை. ஆனா உங்களை ஒண்ணு கேட்கிறேன், தயவு செய்து இனிமே என் கல்யாணத்தை பத்தின பேச்சே எடுக்காதீங்க.
மோகன்.
கனகா, என்ன சும்மா அவனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? எல்லாம் அப்புறம் பேசலாம் வா.
அம்மா, அம்மா, அவங்க வீட்டுல எதுக்கம்மா கூப்பிட்டாங்க? அம்மா, அங்க என்னம்மா நடந்தது?
நடந்தது
அம்மா, அவங்க என்னம்மா சொன்னாங்க?
சொன்னாங்கடி, என்ன வேசின்னு சொன்னாங்கடி, என்ன விபச்சாரின்னு சொன்னாங்கடி. அடி பாவி, உன்னால எனக்கு ஏற்பட்ட பழி கொஞ்ச நஞ்சமா? ஏண்டி, அவங்க எதுக்காக என்னை கூப்பிட்டாங்கன்னு உனக்கு தெரியாது? சொல்லுடி, தெரியாது? தெரியும். தெரிஞ்சுதான் என்னை அனுப்பிச்சியா? தெரிஞ்சுதான் என்னை அவமானப்பட போக சொன்னியா? ஏண்டி, பிச்சைக்காரியின் பெண்ணான உனக்கு பெரிய இடத்து பிள்ளையின் மேல் காதலா? காதலா? அம்மா.
அம்மா, என்னை மன்னிச்சிடுமா. என்னால தானே உனக்கு இவ்வளவு அவமானமும் ஏற்பட்டது. உன் ஆத்திரம் தீரலன்னா என்னை இன்னும் அடிமா. சுமதி, இது வரைக்கும் உன்னை கடுமையா பேசி அறியாதன இன்னைக்கு கை நீட்டி அடிக்க வேண்டி வந்துருச்சேன்னு கண் கலங்குறேம்மா. சுமதி, என் தங்கமே, மோகனுக்கும் உனக்கும் பொருந்தாது. நீ அவனை மறந்துடு. அம்மா, சுமதி, அம்மா, சுமதி.
சுமதி, சின்ன டாக்டர் எப்பமா வருவாரு?
நான் என்ன அவருக்கு அந்தரங்க காரியதர்சியா? ஏன் அவரை பத்தி என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லம்மா, யாரோ ஒருத்தர் வந்து அவர் பார்க்கணும்னு சொன்னாரு. பத்து மணிக்கு வரலாம்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவர் வர்ற நேரம் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
அவர் வரதும் தெரியாது போறதும் தெரியாது. இனிமே ஏதாவது கேட்கணும்னா அவங்க கிட்டே போய் கேளுங்க.
நர்ஸ், ஏன் இந்த நோயாளி கேஸ் ஷீட்ல ஒண்ணுமே குறிப்பு எழுதல? ஒன்பது மணிக்கு மருந்து கொடுத்தீங்களா?
மறந்துட்டேன்.
ஏன்?
I am sorry, என் மனசு சரியில்லை.
ம், இது ஹாஸ்பிட்டல், நான் டாக்டர், நீங்க நர்ஸ். நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுத்து நம்முடைய கடமையை செய்ய தவறிட்டா அதனால பாதிக்கப்பட போறது ஒரு நோயாளி, பதில் சொல்ல வேண்டியவன் நான். ஞாபகம் இருக்கட்டும். சுமதி.
டாக்டர், இது ஆஸ்பத்திரி, நான் நர்ஸ். இங்க சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கிடையாது. ம்
Sumathi, operation theatre ready.
Sir, operation theatre ready.
Sumathi,
மன்னிக்கணும், நீங்க சொன்னது போல டாக்டர் நர்ஸுங்கிற முறையிலேயே பழகுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை சுமதி, நான் சொல்றதை நம்பு. எனக்கும் புரியாம என்னென்னமோ விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. இப்ப நான் உன்னை கேட்டுக்கிறது, நீ என்ன ஒண்ணும் தவறா நினைக்க கூடாதுங்கிறதா.
அதேதான் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். நீங்க காட்டின பரிசுத்தமான அன்புக்கு பலன் கருதாத அன்பு செலுத்தினேன்னு தவிர நீங்க பணக்காரங்கிறதுக்காக உங்களோடு பழகல. உங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டேனே தவிர உங்களை கட்டுப்படுத்த நினைக்கல. உங்களை கண்டு நான் மயங்கினேனே தவிர உங்களை மயக்க நினைக்கல. இதை மத்தவங்க உணராது போனாலும் நீங்க உணர்ந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
சுமதி, நீ என்னை பத்தி தவறாகத்தான் நினைச்சிருக்கேங்கிறது உன் வார்த்தைகளே சொல்லுது.
டைம் ஆயிடுச்சு, ஆபரேஷன் புறப்படுங்க.
Cotton, scalpel. I said scalpel.
Ah sorry doctor, chloroform மயக்க மருந்து கொடுக்கலையே.
What? Oh, I'm sorry. Excuse me. I'm not all right.
ஏப்பா, ரெண்டு நாளுக்காக இதெல்லாம் எதுக்கு?
கூட நாலு நாள் தங்க வேண்டி வந்துட்டா என்னம்மா செய்யறது?
அதெல்லாம் இல்லை, எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் நீ இப்ப ஊருக்கு போற.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா,
மோகன், நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நாளா நீ சரியா முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிற.
கனகா, சும்மா இரு. அவன் தான் மனசு சரியில்லை, ஒரு மாறுதல் வேணும்னு நினைக்கிறான். போயிட்டு வரட்டுமே. வாப்பா.
நான் வர்றேம்மா.
மோகன், வாழ்க்கையில சில சமயம் நாம விரும்பாத நிகழ்ச்சிகளும் நடக்கிறது உண்டு. அதுக்காக மனசை தளர விடக்கூடாது. ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டொன்றாகும், அன்றி அது வரினும் வந்த இதும். ஒன்றை நினையாது முன்வந்து நிற்பினும் நிற்கும். இதை ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஏமாற்றம் வந்தாலும் அது அவனை பாதிக்காது.
சரிப்பா, நான் போயிட்டு வர்றேன்.
நர்ஸ், டாக்டர் மோகன் எங்க இருக்கார்?
அவர் லீவ்ல போயிருக்கார்.
ஓ,
ஏன் பெரிய டாக்டர் இருக்கார், வாங்க.
என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் போட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். இந்தாங்க மருந்து சாப்பிடுங்க.
தகப்பனை மக கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சு என்ன கவனிச்சுக்கிறேன். இந்த ஒரு வாரமா உன்னை பாக்குறேன், பேஷன்ஸ் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறேன். உன்னை பெத்தவன் ரொம்ப பாக்கியசாலி.
கொடுங்க. எப்படி
ஏமா சிரிக்கிற?
இல்ல, இந்த எக்ஸ்ரே பொம்பளை வார்டுக்கு போக வேண்டியது.
இந்தாம்மா சுமதி, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசாத.
நீங்களும் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க.
நான் எடுத்து வளர்த்த பொண்ணு எனக்கே வைத்தியம் சொல்லி கொடுக்குது. இது கை குழந்தையா இருக்கும்போது இதை தூக்கிட்டு இவங்க அம்மா இங்க வைத்தியம் பார்க்க வந்தாங்க. இப்ப என்னடான்னா என்ன வரட்டுது சார்?
கம்பவுண்டர், இவங்க வந்து எத்தனை வருஷமாவது?
அது ஒரு பதினாறு வருஷம் இருக்கு.
பதினாறு வருஷம்.
என்ன சார் இப்படி பாக்குறீங்க?
இல்லை, உங்க அம்மா எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க.
எங்க இருக்காங்க?
ஆமா, ஓஎஸ் பார்க்கலாமே, கூட்டிட்டு வரட்டுமா?
பார்க்கலாமா? வேணாம், நானே வர்றேன்.
அம்மா, அம்மா, இவர் உன்னை பார்க்கணும்னு வந்திருக்காரு.
யாரு? என்னங்க?
ஒன்னும் இல்லைங்கம்மா, நான் வர்றேன்.
என்ன சார் இது, அவ்வளவு ஆர்வத்தோடு விசாரிச்சீங்க?
ஆமா அம்மா, சுமார் பதினாறு வருஷங்களுக்கு முன்னாலே என் மனைவியும் மகளையும் அனாதையா விட்டுட்டு போயிட்டேன். திரும்பி வந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன். கடைசியா கிடைச்ச தகவல்ல இருந்து நீங்களும் ஒரு குழந்தையோட இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து பதினாறு வருஷமாச்சுன்னு சொன்னாங்க. ஒருவேளை நீங்க தான் அவங்களா இருக்குமோன்னு சந்தேகப்பட்டு வந்தேன்.
ஏன் சார் உங்க மனைவியும் பச்சை குழந்தையும் அனாதையை விட்டுட்டு போக எப்படி சார் உங்களுக்கு மனம் வந்தது?
சுமதி,
அது கேட்கறதுல நியாயம் இருக்குமா? என் மகள் இருந்திருந்தாலும் இந்த கேள்விதான் என்ன கேட்டு.
அது சரி, அவங்களை எங்க விட்டுட்டு போனீங்க?
இதே ஊர்ல தான் விட்டுட்டு போனேன்.
அவங்கள பத்தி அடையாளம் ஏதாவது?
அடையாளம் என்னத்தை சொல்றது? என் மனைவியின் பேர் சுசீலா. ஏதோ இந்த போட்டோவை பாருங்க.
ஐயா, நீங்க தேடி வந்தது வீண் போகல.
அம்மா.
ஆனா உங்க மகளை மட்டும்தான் நீங்க பார்க்கலாம்.
என் மகளா? எங்கம்மா இருக்கிற?
இதோ இவதான் உங்க மகள்.
அம்மா. இவளா என் மகள்? இவளா என் மகள்? இவளா என் மகள்? எங்கே அம்மா, எங்கே?
இவளை என்கிட்ட ஒப்படைச்ச அன்னைக்கே இறந்துட்டா.
இறந்து விட்டாளா?
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? அப்போ நீங்க எனக்கு அம்மா இல்லையா?
இல்லேன்னு சொல்ல எனக்கு மனசு வருமா? இந்த படத்துல இருக்கிறவதான் உன்னை பெத்த தாயார்.
சுமதி, உங்களுக்கு நான் செஞ்ச துரோகத்துக்கு உன் தாயாரை பார்த்து மன்னிப்பு கேட்கலான்னு ஓடோடி வந்தேன். அந்த சந்தர்ப்பத்தையும் கொடுக்காம போயிட்டா. நீயாவது உங்க அப்பாவை மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா? உங்க அம்மா இறக்கும் பொழுது உன் எதிர்காலத்தை பத்தி என்னென்ன கனவு கண்டிருந்தாலோ அதை நினைவாக்குறது தான் என்னுடைய லட்சியம். அம்மா, அனாதையா இருந்த என் குழந்தையை இத்தனை நாள் காப்பாத்தின உங்களுக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டவன். சுமதியை அழைச்சிக்கிட்டு நீங்களும் என் பங்களாவுக்கே வந்துடுங்க.
மன்னிக்கணும், நீங்க சுமதியை அழைச்சிட்டு போங்க.
அம்மா, நிஜமா தான் என்ன போக சொல்றியா?
எல்லாம் உன் நன்மைக்காகத்தானமா சொல்றேன்.
வேண்டாம்மா, அந்த நன்மை எனக்கு வேண்டாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் எனக்காக, நீ அனுபவிச்ச துன்பமெல்லாம் என்னை ஆளாக்கிறதுக்காக. உன் கண்களில் கண்ணீர் வற்றி போக காரணமாயிருந்த நான் என்னைக்கு நல்ல வாழ்க்கை கண்ட உடனே உன்னை விட்டு போயிடுவேனா? அம்மா, பாலும் பழமும் சாப்பிட்டு பட்டு மெத்தையில் படுப்பதை விட பழம் புடவை கட்டிய உன் மடியில் கிடந்து தூங்குவதாமா எனக்கு நிம்மதி.
சுமதி, என்ன இருந்தாலும் உன் தகப்பனார் அழைக்கும் போது.
அம்மா, சுமதி விஷயத்தில் உங்களுக்கு இருக்கும் உரிமை எனக்கு கிடையாது என்பது நன்றாக தெரியும். ஆனால் அவளுக்கு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்ற ஒரே ஆசைதான் எனக்கு.
அந்த ஆசை நல்ல விதமா நிறைவேறணுங்கிறதுக்காகத்தான் நானும் சொல்றேன். சுமதி என்னோடு இருக்கும் வரை நீங்க நினைக்கிறது போல தகுதியான மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேன். அவ கல்யாணம் முடியும் வரையாவது அவ என்கிட்டதான் வளர்ந்தாங்கிற விஷயத்தை நீங்க யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். சுமதி,
அம்மா, உன்னை விட்டு பிரிஞ்சா போக சொல்ற.
பிரிஞ்சு போறதா ஏன் நினைக்கிற சுமதி? எப்ப வேணாலும் உன்னை வந்து அவங்க பாக்குறாங்க, நீ அவங்கள போய் பாரு. அப்ப நாங்க புறப்படுவா?
வாங்க, எங்களை இத்தனை காலமும் ஆதரிச்சு வந்த டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம்.
சரி.
வாமா.
ஏன் இப்படி பாக்குறீங்க? என் பொண்ணு சுமதி
அப்படிங்களா சும்மா? அம்மா இவ்வளவு நாளா எங்க இருந்தாங்க?
டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
இப்படி தங்கச்சல மாதிரி பொண்ணை பிரிஞ்சு எப்படி அஜமா இருந்தீங்க?
என்னம்மா செய்ய சொல்றீங்க, படிப்பு கட்டுரும் இல்ல. இனிமே என் பொண்ணு தான் வீட்டுக்கு எஜமானி. என்ன ஒண்ணும் கேட்க கூடாது, அதை சொல்றபடி கேட்கணும்.
சரிங்க.
ஆ, போய் தண்ணி போடுங்க, குழந்தை குளிக்கணும். சுமதி போய் குளிச்சுட்டு வாங்கின வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வாமா.
அப்பா, எனக்கு அலங்காரம் பண்ணிக்க பிடிக்கவே பிடிக்காது. நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல நீங்க தான்ப்பா ஏகப்பட்ட துணியும் நகையும் வாங்கிட்டீங்க.
எப்போ அலங்காரம் பண்ணிக்க வேணாம், ஏதோ சில நேரம் உன்னை அழகுபடுத்தி பார்க்கணும்னு ஒரே ஆசை. அப்பா வார்த்தையை தட்டாது.
இல்லப்பா, இனிமே உங்க சொல்ல தட்டவே மாட்டேன்.
டேய், ஹோட்டல்ல போய் சாப்பாடு கொண்டா.
ஹோட்டல்ல நீங்க எப்பவுமே ஹோட்டல்லயே சாப்பிடுறீங்க.
என்னம்மா செய்ய சொல்றேன்?
என்னப்பா ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும்?
ம்,
என்னப்பா
உங்க அம்மா ஞாபகம் வந்துச்சு. என் உடம்ப பத்தி கவலைப்பட அவ ஒருத்தி தான் இருந்தா, வேற யாருமே இல்லை. ஏன் எனக்கே இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. இனிமே உங்க உடம்ப பத்தின பொறுப்பெல்லாம் என்னுடையது.
ரொம்ப சந்தோஷம். இதுக்குதான் மகன்னு ஒருத்தி இருக்கணும்ன்றது. போயிட்டு.
குமார், குமார், என்ன தெரியுதா?
யார் நீங்க?
குமார், என்ன தெரியல?
சத்தப்படாதே சேகர்.
குமார், உன்னோடு சேர்ந்து பழகாத போலீஸ வேணும்னா நீ ஏமாத்தலாம். பண போர்வையை போத்திக்கிட்டு பங்களாவில இருந்துகிட்டு பகல் வேஷம் போடலாம். ஆனா அமாவாசை இருட்டுல கூட உன்னை என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம் சேகர், இருட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தனா இப்ப வெளிச்சத்துக்கு வந்துட்டேன். என் அறிவு கெடுத்த இருட்டு, அக்கிரமங்களுக்கு இடம் கொடுத்த இருட்டு அத்தனையும் என்னை விட்டு விலகிடுச்சு. இப்ப நான் புது மனிதன் ஆயிட்டேன். சரி,
அது தெரியுது. பங்களா வாசமும் பளபளப்பான காரும் நீ புது மனுஷன் ஆயிட்டேன்னு புரிய வைக்குது. படுபாவி, படுபாவி, உன்னாலே நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் இன்னும் நிரந்தரமான இருட்டிலே நிராதரவா தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இது தெரியுமா உனக்கு?
உனக்கு பணம் தானே, எவ்வளவு வேணாலும் தர்றேன். ஆனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு என் விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது.
குமார், உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சு வந்தேன். ஆனா நீ பணத்தை கொடுத்து தப்பிச்சுட்ட. ஆனா இது போதாது
சேகர், உனக்கு எப்பப்ப பணம் வேணுமோ என்ன வந்து கேள், நான் தர்றேன். என்ன மாதிரி நீயும் சந்தோஷமாவே இரு.
குமார். இந்த வார்த்தை உண்மையா இருக்கட்டும். இந்த பங்களா வாசம் நிலைக்கணும்னா நீ அடிக்கடி பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என் கைக்கு பணம் வரல, உன் கைக்கு விலங்கு வரும்.